வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு பயனடைந்து வரும் நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த செய்தியினை கேட்டு வரும் அனைவருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 13வது அதிகாரத்தின் 33வது வசனம். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க்கு 13வது அதிகாரத்தில் கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னதாக இந்த உலகத்தில் என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பது குறித்து இயேசு தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார். முதலாவது காரியம், வஞ்சிக்கிற ஆவிகள் இந்த உலகத்தில் அதிகமாக கிரியை செய்யும் என்பது குறித்து இயேசு தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார். இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டவர்களாய் நான் தான் கிறிஸ்து என்று சொல்லிக் கொள்கிற கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இந்த பூமியிலே எழும்புவார்களாம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் செய்வார்களாம். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே அநேக வஞ்சிக்கிற ஆவிகள் இந்த பூமியில எழும்பி இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அற்புதங்கள், அடையாளங்கள் என்ற பெயரிலே மக்களை ஏமாற்றுகிற அநேகர் இன்றைக்கு எழும்பி இருக்கிறார்கள். இந்த வஞ்சிக்கிற கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, அவருடைய வருகைக்கு முன்னதாக இந்த உலகத்தில் என்ன நடக்கும் என்று இயேசு இன்னொரு காரியத்தை சொல்லி இருக்கிறார். யுத்தங்களும் யுத்தத்தின் செய்திகளும் நடக்கும். இதை குறித்து நாம் அதிகமாக சொல்ல தேவையில்லை. எங்கு பார்த்தாலும் இன்று யுத்த சூழல்தான் உருவாகி இருக்கிறது. இந்த உலகம் எங்கிலும் சமாதானம் இல்லாமல் மக்கள் பயந்து காணப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் யுத்தத்தின் செய்தியைத்தான் நாம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். மூன்றாவது காரியமாக, இந்த பூமியில வேதனைகள் உண்டாகும் என்று இயேசு சொன்னார்.
பாருங்க, பூமி அதிர்ச்சி, பஞ்சம், சண்டைகள் இவைகளெல்லாம் இந்த பூமியில அதிகமாக பெருகுமாம். அதனால் மக்களுக்கு வேதனைகள் வருமாம். இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு கவனமாக இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். யுத்தத்தின் செய்திகளை கேட்கும்போது நம்முடைய இருதயம் கலங்கி போகக்கூடாது. விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த பூமியில அநேக பஞ்சங்களும் சண்டைகளும் உருவாகும் போது, வேதனைகள் உருவாகும் போது நாம் பயப்படக்கூடாது. தேவனையே சார்ந்து இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். வஞ்சிக்கிறவர்களை பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. யுத்தத்தின் செய்திகளை கேட்டு விசுவாசத்தை தளரவிடக்கூடாது. வேதனைகளை பார்த்து நாம் பின்வாங்கி போய்விடக்கூடாது. இந்த காரியங்கள் எல்லாமே இயேசுவின் வருகை சமீபமாக இருக்கிறது என்பதைத்தான் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் தங்களை காத்து கொள்ளும்படிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, விழித்திருந்து எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். இந்த உலகத்தில் வருகிறதான சோதனையிலே நாம் விழுந்து போய்விடக்கூடாது. தேவன் நமக்காக வைத்திருக்கிறதை நாம் இழந்து போய்விடவும் கூடாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு, அதாவது சோதனை காலத்தில் சோதனையை ஜெயிக்கும்படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டுமாம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்தபோது அவர் ஜெபிக்கிறவராகத்தான் இருந்தார். அதிகாலையில் ஜெபித்தார், இரவு வேளைகளிலே ஜெபித்தார், மாலை வேளைகளிலே ஜெபித்தார். இப்படி அவர் ஜெபிக்கிறவராகவே இருந்தார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் இந்த பூமியில் நடக்கிறதான காரியங்களை எல்லாம் கண்டு பயந்து விடவும் கூடாது, சோர்ந்து விடவும் கூடாது. நாம் எச்சரிக்கையாக இருந்து விழிப்புணர்வு உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். எப்பொழுதும் தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் போது இந்த பூமியில் வருகிறதான எல்லா விதமான சோதனைகளுக்கும் தேவன் நம்மை விலக்கி காத்து கொள்ளுவார் என்று வேதம் சொல்லுகிறது.
எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணும்படிக்கு தேவனுக்கென்று நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.